Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. Sir வணக்கம்.
வணக்கம்.
அஜித்குமார் படுகொலை ஒட்டி பல்வேறு அரசியல் வந்து தமிழ்நாடு சூழல் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா அந்த புகார் கொடுத்த nikitha அவர்கள் கூட தலைமறைவாயிட்டார் இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்க சூழல்ல இந்த தினம் ஒரு ஆடியோ போட்டிருக்காங்க. ஆடியோல நான் என்னை பத்தி முன்னுக்கு பிறனான பல்வேறு கருத்துக்கள்லாம் வருகிறது. உதாரணமாக பார்த்தோம்னா என்னை சுத்தியே ஒரு அரசியல் ஓடுகிறது, நான் வந்து பல்வேறு பேரை ஏமாத்திட்டேன் அப்படின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வச்சு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அதை சில திமுக பிரமுகர்களை மையமிட்டு கூட பேசுறாங்க. இப்போ தொடர்ந்து வந்து அவருடைய தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா அவர் மீதான ஒரு புகாரானது வந்து பாஜக சேர்ந்த நபர்னு சொல்லி கொடுக்க சூழல்ல இந்த மாதிரியான திட்டமிட்டு ஒரு ஆடியோ வரதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அவங்க ஒரு நேர்மையான ஆளா இருந்தா, ஒரு படிச்ச பெண்ணு, பேராசிரியரா இருக்கிறாங்க, புகார்தாரர் இப்படி ஊர் ஊரா ஓட வேண்டிய அவசியம் இல்லை. சமூக வலைதளங்கள்ல உங்களால் ஏமாற்றப்பட்டோர் திருமண மோசடி உட்பட வேலை வாங்கி தருவதாக சொல்லி நீ ஏமாற்றிதாக சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் இப்ப பேட்டியில வந்துகிட்டு இருக்கு, பார்க்கிறோம். இது எப்ப வருது? அஜித்குமார் காவல்துறையால் உங்கள் புகாரால் படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்பாக புற்றீசல் மாதிரி உங்களை பற்றியான மோசடி புகார்கள் வருது. நீங்க இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்க ஒரு நேர்மையான ஆளா இருந்தா நீங்களே நேரடியாக திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு சென்றால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். தென்மண்டல ஐஜி மதுரையில் இருக்கிறாரு, இல்ல சென்னையில நேரா டிஜிபி கிட்டே போகலாம். எனக்கு பாதுகாப்பு வேணும், நான் என்னென்ன தவறுகள்லாம் கடந்த காலத்துல பண்ணியிருக்கிறேன், இப்ப என்னை பற்றியான விவரங்கள் இப்படி சொல்றாங்க, நடந்த உண்மை என்ன என்று சொன்னா நீங்க ஒரு நேர்மையான ஆளா ஒத்துக்கிறலாம். இன்னும் தன்னை ஒரு பெரிய லார்டு லபசு மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது சமூக வலைதளங்கள். இது நிவாரணம் அல்ல, இது நீதியும் அல்ல. உங்களை பற்றி முத வந்து யாருக்கும் தெரியல. யாரோ ஒரு திருமங்கலத்துல ஒரு தாயும் மகளும் வந்தாங்க அப்படின்றதோ நின்று போச்சு. காவல்துறையில புகாரே வாங்காம சிஎஸ்ஆரே கொடுக்க கொடுக்காம புகாரும் வாங்கல, சிஎஸ்ஆர் கொடுக்கல, ஒரு எஃப்ஐஆர் இல்லை, ஜூரிஸ்டிக்ஷனுடைய அந்த எல்லை போலீஸை விசாரிக்காம நேர தனிப்படை எப்படி வந்தது? வந்தவங்க கோயில் அதிகாரிகளையோ செயலாளர்களையோ இவரை பற்றியான பேக்ரவுண்டை, பின்னணியை, வீடை, வீட்டு சூழலை எல்லாத்தையும் பார்த்துருக்கணும். வந்து நேரம் தூக்கி போட்டு அடிக்கிறேன், மிதிக்கிறேன், கொண்டுட்டான். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இறந்த அஜித்குமாருடைய தாயுடைய உள்ள எவ்வளவு வேதனைப்படும். பத்து மாதம் பெற்று வளர்ந்த தாய்க்கு தான் அவருடைய நம்ம போற போக்குல ஆறுதல் சொல்லலாம், இரங்கல் சொல்லலாம். அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, பட்டாமனை, முதலமைச்சரே வருத்தம் தெரிவித்திருக்கிறார், மன்னிப்பு கேட்கிறார். அவருக்காக எதிர்கட்சியில் ஆர்ப்பாட்டம். எதுக்குமே வராத விஜய், தாரசியல் செத்தா கூட போகாத விஜய் இதுக்கு வரலாம், இதுல அரசியல் லாபம் தேடுறதுக்கு போகலாம், எல்லாம் நடக்கலாம். ஆனா பறி கொடுத்த தாய்க்கு தன்னுடைய மகனை கொடுக்க முடியுமா நம்ம யாராலையும்? அப்போ இவ்வளவு பெரிய அநியாய அக்கிரமம் இந்த நிகிதானாலதான் நடந்திருக்கு. நீ முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டதுனால நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்ற, இது ஒரு பேச்சா? ஏமா அந்த புகார்ல நீ ஏற்கனவே ஒரு பேராசிரியராக மட்டும் இல்லை, பல்வேறு வழக்குகள்ல வழக்கு நிலுவையில் இருக்குன்றாங்க. திருமங்கலத்துல இருக்கு, எஸ்பி ஆபீஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் உண்மை தன்மை நமக்கு தெரியல. அதாவது இந்த களவாணி போய் சைமன் கட்சிக்காரன் நம்ம தான் வக்கீல்ன்றான். நீங்களே வக்கீலா கூட வாங்கடா, களவாணி பையங்களா, திருட்டு பையன். இப்பதான் நமக்கே தெரியுது. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்க எங்கேயோ ஐரோப்பால இருக்க நினைக்கிறாங்க. களவாணி பையன் சைமன் கட்சிக்காரன் பணம் கொடுத்து பூரா எங்க சொந்தக்காரங்க ஏமாந்தவன். இந்த பொண்ணு ஒரு வகையில பார்த்தா எங்களுக்கு நெருக்கமானதா வருவாங்க. ஆனா முன்னப்பின்ன எங்களுக்கு தெரியல. ஏன்னா மதுரை மாவட்டத்துல திருமங்கலம், செல்லம்பட்டி எட்டு நாடு இருபத்தி நாலு உபகரம் எங்க சொந்தக்காரங்க இருக்கிற ஊர் தான். யாரு நல்லா தெரிஞ்சு போகும். பச்சைக்கோப்பாட்டி போல இந்த அம்மா இருக்கிறது பச்சைக்கோம்பட்டி, ஊரப்பனூர், ஆலம்பட்டி. ஆலம்பட்டி அந்த அம்மா சொல்ற சண்முகம் என்ன திமுக ஒன்றிய செயலாளர் சொல்றா, நமக்கு வேண்டிய பையன்தான். நாங்களாம் ஒன்றும் அரசியல் களத்தில் இருக்கும்போது நம்மளால் வார்த்தெடுக்கப்பட்டால் தான் ஒன்றிய செயலாளர் சண்முகம். அவரு நம்முடைய சாவை சொல்லுது. இதெல்லாம் நெருக்கமாக இருக்கிற தெரிஞ்சாலும் தான் சொல்றாங்க. இவரால் பாதிக்கப்பட்ட முதல் திருமணம் முடிச்சதாக சொல்ற தம்பியே நம்ம உறவினர் தானே. இது எப்ப கிடைக்குது? இந்த தகவல் எல்லாம் கிடைக்குது? தோன்றாங்க இப்போ உன்னைய பத்தி தோண்ட தோண்ட இந்த செய்திகள்லாம் உண்மைத்தன்மையா இல்லை என்பதை நீங்க தான் சொல்லணும். கண்ணீர் மட்டும் சமூக வலைதளத்துல கண்ணீர் விட்டு ஒரு ஒரு பேச்சு ஆடியோ போட்டு விட்டா மட்டும் நிக்காது.
இப்ப நாங்க என்ன, எங்களை போன்றவர்கள் தமிழ்நாட்டு அரசியலே ஒரு வாரம் திசை திருப்பிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பிரச்சனை பேச வேண்டியிருக்கு, சமூக பிரச்சனை மண்டி கிடக்கு. ஆனா இன்னைக்கு எல்லோருமே நம்ம இதுல நோக்கி போயிட்டோம். காரணம், ஒரு உயிரை அநியாயமா படுகொலை செய்யப்பட்டிருக்கு காவல்துறையா. இந்த அளவுக்கு இந்த காவல்துறைக்கு வெறித்தன்மை ஏற்படுவதற்கு, மிருகத்தன்மை ஏற்படுவதற்கு என்ன காரணம்? அதாவது காரை நிறுத்துறீங்க, சாவியை கொடுத்தேன்னு சொல்றீங்க, அஜித்தை மட்டும் தான் சொல்ற. அஜித் யார்கிட்ட அந்த கார் சாவியை கொடுத்து காரை நிறுத்த சொன்னான்னு தெரியுமில்ல, அது அந்த அம்மாவுக்கு தெரியல. அஜித்தை பழிவாங்குன்ற நோக்கத்தோடு அவர் ஐநூறு ரூபா கேட்டாரு, அவர் சர்வீஸுக்காக அவங்க அம்மாவை வீல் சேர்ல கொண்டு போனதுக்காக அப்படின்றதுக்காக பழி வாங்குறதுக்கு செய்யப்பட்டதா? அமித்ஷா அடிக்கடி சொல்றாரு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக ஆட்சி தான். பாஜக ஆட்சி அமைவதற்கு தமிழ்நாட்டில் எல்லா பூத்து ஏஜென்ட் போற அளவுக்கு ஆள் இருக்கா பாஜகவுக்கு? திருமங்கலம் பக்கத்துல தான் முனியாண்டி முனியாண்டி கோயில் இருக்கு. அந்த முனியாண்டி கோயில் கும்பலுக்குலாம் சேர்ந்து தான் முனியாண்டி உலாஸ் ஹோட்டல் வச்சிருக்காங்க, தமிழ்நாடு கூட வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற கிளை கூட பாஜகவுக்கு இல்லை. ஆனா நீங்க எந்த பின்னணியும் இல்லாமல் ஒருத்தர் கால் நடக்க முடியாம இருக்கிறாரு, அவரு நான் ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற்றேன்னு சொல்ல முடியுமா? வாய் பேச முடியாத சூழ்நிலை ஒரு நண்பர் இருக்கிறாரு, அவர் நான் மேடை பேச்சில் நான் வெற்றி பெற்று விடுவேன் பேச்சாளரின் பேச்சு போட்டியில் சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் நடக்க முடியாத கட்சி பாஜக. நீ எப்படிங்க நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் ஓடுவேன்னு சொல்ற உனக்கு ஆள் இருக்கா, கால் இருக்கா? அப்ப தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சதி செய்யறீங்க. எலக்ட்ரானிக் மிஷினே ஃப்ராட் பண்ண முடியாது, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஓட்டு எண்ணிக்கை பண்ற இடத்துலயே நாங்க பார்த்துருவோம். ஓட்டு மிஷின்ல ஃப்ராட்னா மிஷினை பூரா அடிச்சு நொறுக்கிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக வெட்டிட்டு அதிகாரி எழுதி வாங்கிட்டு அதிகாரியை வெளியே விடுவோம். ராணுவம் வந்தாலும் இங்க இவி மிஷின்ல ஃப்ராட் பண்ண விட மாட்டான். தமிழ்நாடு அந்த அளவுக்கு எழுச்சியோட இருக்கும். அப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும். nikitha யார்? நிகிதாவுடைய முகநூலை பூரா எடுத்து பாக்குறப்ப இப்ப இந்த அம்மா வந்து திருமங்கலத்துக்காரங்க யாரோ ஒரு பேராசிரியர் ஓட முடியாம வந்தாங்க போனாங்கன்னு கதையை முடிச்சிருந்தா இவ்வளவு வந்திருக்காது.
இப்ப பார்த்தா முகநூல் எடுத்து பார்த்தா, நான் ஏற்கனவே சொல்லுவேன், நீங்க இருந்தா கூட போடுவோம், பேட்டியிலே சொல்லியிருக்கேன் நான். பாஜக கட்சி என்பது ஃப்ராடுக்காரன் கட்சி, மொல்ல மாதிரி இருக்கிற கட்சி, பித்தலாட்டுக்காரன் இருக்கிற கட்சி, அயோக்கியர்களின் கூடாரம் பாஜக. அது மாதிரிதான் நாம் தமிழர் கட்சி. கூட்டி கொடுக்கிறவன் காட்டி கொடுக்கிறவுடைய கூடாரம், பாலியல் தொழிலாளியின் கூடாரம் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லியிருக்கேன். பாலியல் தொழிலாளி செய்யக்கூடிய பெண்ணிடம் தான் நான் போனேன்னு ஒரு தலைவன் சொல்லக்கூடிய ஒரு கேவலமான கட்சின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு முருக பக்தவனு வரல. ஒண்ணு, மதுரையில ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வீட்டுல கொள்ளையடிக்கிறதுக்கு சரியான வாய்ப்பா முருக பக்தர் மாநாடை பயன்படுத்தினாங்க. ரெண்டாவது, நிகிதாவுடைய முகநூல்ல பார்த்தா மடப்புரம் கோயில்ல அவங்க அம்மாவை வீல் சேர்ல கூட்டு வர்றதுக்காக தான் அஜித் குமார்கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா முருகபக்தர் மாநாட்டில் அவங்க அம்மாவை வீல் சேர்ல நிகிதாவே தள்ளிட்டு வர்ற காட்சி படம் எங்ககிட்ட இருக்கு, வந்துருச்சு முகநூல்ல. அவங்க முகநூல்ல இருந்து எடுத்திருக்கோம். அப்ப எப்படியெல்லாம் முருக பக்தர்கள் மாநா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நான் சொல்றது மாதிரி மொல்ல மாரியில் கூடார முருக பக்தர் மாநாடு, முடிச்சவிக்கில் கூடார முருக பக்தர் மாநாடு, முரட்டு சங்கியில ஏமாத்தின இந்த அப்ராணி வேஷம் போடுற சண்டி சங்கிகள் ஒண்ணு சேர்ந்த மாநாடு, ஏமாற்று பருவனில் கூடார முருக பக்தர் மாநாடு பாஜகன்னு சொன்னேன் இருக்கு. முகநூல்ல பூராமே இனமான தலைவன் ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி முகநூல்ல இருக்கு. தென்னாட்டு பெருநாட்டு இந்நாட்டு இங்கர்சால் எங்கள் பேரறிஞர் அண்ணாவை இழிவுபடுத்தி இந்த நிகிதா மோசடி கும்பல் தான் பெரியாரை இழிவா பேசுவான், திருட்டு கும்பல் தான் அண்ணாவை இழிவா பேசுவான். அண்ணாவும் பெரியாரும் இல்லை என்றால் சுயமரியாதை தமிழகத்தில் இல்லை, தன்மானம் இல்லை. ஆனால் தன்மானம் கெட்டவர்கள் சுயமரியாதை கெட்டவர்கள் தான் பெரியாரை அண்ணாவை பேசுவான். அதான் சைமன் சீமான் பேசுறான். எந்த வெக்கம் கெட்டவன், மான மரியாதை இழந்தவன். அதனாலதான் இந்த நிகிதாவுடைய முகநூல்ல வந்திருக்கு. அதுல ஆட்டுப்புழுக்கை அண்ணாமலை தலைவா அண்ணா திரும்பி வாருங்கள். அவர் எங்க மேலோலத்துக்கு போனாரு? இந்த அம்மா nikitha யார?
Annamalai.
அண்ணாமலை, ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை, இதெல்லாம் ஆதாரம் இருக்கு. வாருங்கள், உங்க கையில ஈடிய கொடுக்கணும், அமலாக்கத்துறையை கொடுக்கணுமா? இப்படி யோக்கியம் யோக்கிய சிகாமணி நிகிதாவுடைய அஜித் உயிரை படுகொலைக்கு காரணமான இந்த கேடு கெட்ட nikitha ஆட்டுப்புலிக்கு அண்ணாமலையை வாருங்கள், அமலாக்கத்துறை உங்க கையில கொடுக்கணும், நீங்க ஒன்றிய அமைச்சர் ஆகணும், நீங்க மீண்டும் வருக வேண்டும், நீங்க வருமான வரித்துறை உங்க கையில கொடுக்கணும்.
இல்லை,
இந்த டூப்ளிகேட் போலீஸ் கிட்ட
இதுல கூட பார்த்தோம்னா அந்த வருமானம் சார்ந்த விஷயமாவே தான் கொண்டு வராங்க.
இதுல கூட பார்த்தா யார் வீட்லயாவது போய் அமலாக்கத்துறை விட்டு பணத்தை எடுத்து கொள்ளையடிச்சு கொடுக்கணும். ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலைக்கு நீ பேசிருக்கியா ஏதோ? இல்லை, ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை ஏற்கனவே ஆருத்ரா விஷயத்துல இருக்கிறாரு. இப்படிப்பட்ட அந்த மலமாடு ஒருத்தர் இருக்காரு, வசூல் பண்ணி நடைப்பயணத்தில் கொடுத்தாரு அமர் பிரகாஷ் ரெட்டி.
அமர் பிரசாத் ரெட்டி.
அது மாதிரி இப்படியாவது தான் அண்ணா அண்ணாமலை ஆட்டுப்புழு கூட தொடர்பு, நீ தொடர்புல இருக்கியா? உன் மூணுல அதிகமா ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை படம் தான் போட்டிருக்க. எங்களுக்கு இதுல ஒரு சதி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. டெல்லியில இருக்கக்கூடிய அந்த அதிகாரி யார்? ஒண்ணு இந்த அம்மா சொல்லுது, இன்னைக்கு ஒரு வாய்ஸ் போட்டிருக்காங்க, நான் புகார் எழுத்துப்பூர்வமா கொடுக்கல, சிஎஸ்ஆர் இல்லை, லோக்கல் திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விசாரணைக்கு வரல, தனிப்படை எப்படி வந்துச்சு? நாங்க காவல் நிலையத்துக்கு இன்னைக்கு கூட நான் அருப்புக்கோட்டை காவல் நிலையத்துக்கு போயிட்டு வரேன். நான் காவல் நிலையத்துக்கு போகாத வைக்கும் இன்னும் காவல் நிலையத்துல தொண்ணூறு சதவீதம் திருந்தாம இருக்கிறாங்க. ஒரு எண்பத்தாறு வயது முதியவர் ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்காரு. சட்டப்படி அவர் கையில பத்திரம் ஆவணங்கள் அனைத்து இருக்கு. அருப்புக்கோட்டை நகராட்சியில அவருக்கு பட்டா மாற்று இல்லை, பண்ணி தர மாட்டேன்றான். காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஆய்வாளர் ரவுடித்தனமா போய் அவர் இருக்கிற வீட்டை அவர் இடத்த ஆக்கிரமிச்சு உட்கார்றான். ரெண்டு நாள் டைம் கொடுங்க, சட்டப்படி செய்யுன்னு சொல்றேன், சட்டத்துக்கு விரோதமா செய்யாத. நாங்க பாக்குறோம், சட்டப்படியே செய்ய மாட்டேன்றான். ஏன்னா ரவுடிக்கு பயப்படுறான். ஒண்ணு ரவுடி அதிகாரம் அல்லது பணம் குறையோடி போய் கிடக்கு. இப்போ நாங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி உனக்கு டெல்லியில உனக்கு இருக்கக்கூடிய நீ வந்து உன்னுடைய முகநூலை பூரா பார்க்கும்போது, பதிவுகளை பார்க்கும்போது திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக, முதலமைச்சருக்கு எதிராக, திராவிட கருத்தியலுக்கு எதிராக ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் போன்று நீ முழுமையான உன்னுடைய பதிவு இருக்கு. அப்ப ஆர் எஸ் எஸ் தொடர்பு இருக்க உனக்கு உன்னுடைய பதிவுடைய அந்த வார்த்தையில் ஆர் எஸ் எஸ் தொடர்பு மாதிரி தெரியுது.
நாங்கள் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம் சொல்றீங்க. உங்களால சொல்லுவாங்கல்ல, நடக்க முடியாத தேனுக்கு எப்படி ஆசைப்படுவான்னு சொல்லி, அது மாதிரி உங்களால எப்படி நீங்க தேனை எப்படி நீங்க எடுக்க முடியும்? தமிழ்நாட்டில் பாஜக என்பது நடக்க முடியாத ஒரு கட்சி. நாங்க ஓட்டப்பந்தயத்தில் உருப்பட ஓடக்கூடிய திராவிட இயக்கத்தோட நீ ஆட்சியை பிடிப்புன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு இங்க நீ இல்லை. அப்படி இந்த மாதிரி சதி வலைகளை பிஜேபி பின்னி விழுகிறதா nikitha போன்றவர்களை வைத்து எப்பறம் ஒரு டிஜிபி, ஒரு ஏடிஜிபி, முதலமைச்சர் காவல்துறை கையில் இருக்கு, விருதுநகர் எஸ்பி, சிவகங்கை எஸ்பி, இப்ப அவங்க கவனத்துக்கெல்லாம் போனா நிச்சயம் ஐபிஎஸ் அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிலாம் இந்த மாதிரி அடிச்சு துன்புறுதுன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு கூட விருதுநகர் எஸ்பியை நான் பாராட்டுறேன். அவர் நேற்றைக்கு அந்த சிவகாசி பட்டாசாலை போராட்டத்தில் போட்டு வார்த்தை விட்டுட்டாருன்னு சொல்லி வலைதளத்தை வந்து இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் அப்படி சொல்லலைன்ட்டார். இது ஐபிஎஸ் அதிகாரியுடைய நிலைமை. ஆனா இதெல்லாம் மீறி உனக்கு ஆதரவு தெரிவித்த அந்த சங்கி ஐபிஎஸ் டெல்லி அதிகாரி யார்? இந்த விசா அஜித்குமார் வந்து சாதாரண இல்லை. நாங்க எங்களை பொறுத்தளவுல இந்த நான்கு ஆண்டு காலம் இல்ல, எப்பொழுதுமே தூக்குத்தண்டனைக்கு எதிராக போராடுவோம் நாங்க. அதை போன்றுதான் இந்த இருபத்தஞ்சு லாக்அப் டெத் படுகொலை காவல்துறையிலால் செய்யப்பட்ட சித்திரவதை படுகொலை எதிர்த்து பேசுறோம். சில பேர் சில படுகொலைக்கு மட்டும் பேசுவான், சில ஊடகங்கள் சில படுகொலைக்கு மட்டும் ஒரு வாரம் பத்து நாள் வெளிச்சம் கொடுக்கும். அவங்களுக்கு சாதி, எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு பென்னிக்ஸ் ஜெயராஜ் ஒண்ணுதான், மணிகண்டன் ஒண்ணுதான், அஜித் குமார் ஒண்ணுதான், கள்ளக்குறிச்சி மாணவி சிறுமதி ஒண்ணுதான் எங்களுக்கு.
ஸ்ரீமதி
நாங்க தொடர்ந்து குரல் கொடுப்போம் நீதிக்காக. ஆனா இந்த அளவுக்கு உனக்காக மெனக்கிட்ட இந்த புகாரின் உண்மைத்தன்மை என்னன்னு பார்த்தா, எவ்வளோ போலீஸ்ல பெட்டிஷன் கொடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க? எந்த ஊர்ல இருக்கீங்க? ஐயா நான் பல்லவனூர்ல இருக்கேன். மூணாவது மூணாவது எங்க இருக்கு? ஐயா மாப்புநாடு தேட்டருக்கு பின்னாடி. பின்னாடியா முன்னாடியா? பின்னாடி. அப்படியா, சரி போங்க ஐயா, இன்ஸ்பெக்டர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு வரட்டும். நாலு ஒரு அறுவரோட விரட்டிக்கிட்டு இருப்பேன், போய் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்ற காவல்துறை தான். உனக்கு மட்டும் வந்து அஜித்குமாரை தூக்கி போட்டு சித்திரவதை பண்ணி படுகொலை பண்ணியிருக்கான். நான் சொல்லவே முடியலங்க. நான்
படுகொலையில வந்து பார்த்தோம்னா ஒரு ஆறு அதிகாரிகள் தொடர்புல இருக்காங்க, அவங்களை கைது செய்திருக்காங்க. இப்போ உயர் அதிகாரிகள் யாரு தொடர்பு இருக்காங்கன்னு தெரியல. ஆனா இவங்களுக்கு யார் இன்ஜெக்ஷன் கொடுத்துருப்பாங்க சார்?
அதை இப்ப வரணும். அது வந்து இந்த அம்மாவுடைய போனை எடுத்து பார்க்கணும். முத முத போனை எடுத்து யாரா எந்த சங்கிகிட்ட பேசியிருக்க? ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலைக்கு பேசியிருக்கியா? இல்லை டெல்லியில யாராவது சங்கி உனக்கு தொடர்பா? இல்லை ஆர்எஸ்எஸ் காரன் தொடர்பா? ஏன்னா அவங்க நாங்கள் சாதாரணமாக சொல்றாங்க நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். எப்படியா பிடிக்க முடியும்? இந்த மாதிரி வேலைகளை இந்த பத்து மாசத்துக்குள்ள சதி வலையை பாஜக பண்ணுகிறதுன்னு நினைக்கிறேன் நான். அந்த சதி வலைக்கு nikitha போன்றவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்களா என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் சங்கிக்கு சிங்கி அடிக்கிறான் பாருங்க. பாஜக பெற்ற பரிசோதனை குழந்தை யாரு?
யார் சார் ரெண்டு பேரும் சொல்லுவீங்க?
சைமன். அவன் கட்சிக்காரன் pasumpon pandian பார்த்தோன்னே ஆன்றான். ஏண்டா உனக்கு அவ்வளவு விருப்பமா இருக்கு? உனக்கு உனக்கு இன்சியலை மாத்திக்கிறணும்னா கூட இன்சியலை மாத்தி என்னைய அப்பன் பேரா போட்டுக்கிறீங்கடா. என்னைய அப்பனா பயன்படுத்த நினைக்கிறீங்களா? உங்களுக்கு உங்க உங்களுக்கு மாமாவை பயன்படுத்துறீங்க. மாமானா உங்க அக்கா வீட்டுக்காரனா தங்கச்சி வீட்டுக்காரனா எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஒரு வீரன் கொள்கையில் சமரசமற்ற போர்வாளியை பயன்படுத்திக்க நினைக்கிறியா? யார் pasumpon pandian திருடகர்னு சொல்றேன். திருடன்னு உனக்கு தெரியுமா? இருக்காது. அது கிடக்கட்டும். அவன் வதந்தியா அவன் பரப்புறதுலாம் பாஜகவும் நாம் தமிழ் கட்சியும் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவைங்க இல்லை, ஃப்ராடுக்காரங்க. கோயபல்ஸ் பிரச்சாரம் ஜெர்மன்ல ஹிட்லர் கோயபல்ஸ் ஒரு அமைச்சரை பொய்யை உற்பத்தி செய்து தினசரி பரப்புரைக்குன்னு வச்சிருந்தான். அதான் பாசிசம். அதான் பாஜக நாம் தமிழ் கட்சி பண்றான். இங்க நாம என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்? அஜித் குமார் உயிர் போயிருக்கடா. இந்த nikitha பல பேருடைய பெண்களுடைய பல பேர் ஆண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறாங்கன்னு சொல்றான். வருது செய்தி. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வேணாம். அஜித் குமாருக்காக இன்னைக்கு சமய நம்முடைய மடப்புரம் பகுதியில் திருப்புவனம் பகுதியில மக்கள் திரள்றாங்க. அவனை கைது செய்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. காவல் நிலையத்தை முற்றுகிட்டு இருக்க வேணாமா மக்கள்? ஒரு அரசியல் கட்சி இறந்ததுக்கு முன்னாடி கண்ணீர் வடிக்கிறோம், ரெண்டு லட்சம் தரோம் ஒரு லட்சம் தரோம்னு போறோம். மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வேணும். கோயில்ல கூட்டம் கூடியிருக்கு, பகிரங்கமா ஒரு காவல்துறை தனிப்படை அதிகாரி அழைச்சிட்டு போறா. எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறேன்னு ஒரு வக்கீல கூட்டு போய் கேட்க முடியாதா? போயிருக்க கூடாதா? மக்கள்கிட்ட எழுச்சி வேணும். இந்த பணம் பறி கொடுத்தேன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கொடுத்தேன்னு பேட்டி கொடுக்குறாங்க. பணம் பறி கொடுத்தவனுக்கும் நான் பரிதாபப்படுவோம். அவன் யார் மிரட்டி இருந்தாலும் ஒரு வக்கீலே மிரட்டுறான்னு வச்சுக்கப்பா. என்னைய அவன் சொல்றான் pasumpon pandian மிரட்டினான்னு என் பேருக்காரன். ஒரு வழக்கறிஞருக்கு நல்லதுக்கும் போவேன் கெட்டதுக்கும் போவேன் வழக்கறிஞர். ஆனா நாங்க அப்படி இல்லை. ஒரு வழக்கறிஞர் சொல்றதுதான் இந்த நாட்டோட உச்ச நீதிமன்றத்துடைய அதிகாரம் படைச்சவர் ஒரு வழக்கறிஞர். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க பணம் பறி கொடுத்ததா சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா விழிப்புணர்வா இருக்கணும். அதுக்கு பின்னாடி அந்த அம்மா ஊர்ல இல்லையா?
மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க வழக்கு கொடுத்துருக்கீங்க, ஆலம்பட்டியில தான் இருக்கு. எப்போ வரைக்கும் இருக்கு? அஜித் குமார் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லு வரைக்கும் அங்கதான் இருந்திருக்கு. இந்த பக்கத்து வீட்டுக்காரர் பேட்டி கொடுக்குற நான் பார்த்தேன், பத்து கட்டை பையில துணிமெல்லாம் எடுத்துட்டு கார்ல போனாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு கொடுத்தாளுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்க ஊர்ல தான் இருந்திருக்கு, உங்களை சுத்தி தான் இருந்திருக்கு. நீங்க ஏன் முயற்சி பண்ணல? இந்த திண்டுக்கல்ல வேலை பார்க்குது புகார். இப்ப பேசுறீங்க, எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாதிக்கப்பட்டாலும் இன்னைக்கு பேட்டி தர்றீங்க. உங்க ஊர்ல தான் இருக்கு, பக்கத்து வீடு தான், எதிர்த்த வீடு தான், திண்டுக்கல்ல தான் பேராசிரியர் இருக்கு. சட்ட நடவடிக்கை மேற்கொண்டிருக்கலாம்ல, போராட்டம் பண்ணிருக்கலாம்ல, நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம்ல. நான் பேட்டி கொடுக்க தப்புன்னு சொல்லல. ஒரு வழக்கறிஞருடைய உச்சபட்ச அதிகாரம் உச்ச நீதிமன்ற அதிகாரமா, நீதிபதியுடைய அதிகாரமா? பணம் தர முடியாது, தெரிஞ்சதை பாருங்கன்னு ஒரு வக்கீல் சொன்னார். pasumpon pandian ஒரு வழக்கறிஞர் சொன்னார், சொல்லிட்டாரு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று அதோட வீட்டுல போய் படுத்துக்கிட்டீங்களா? எங்கேயும் போலே அந்த அம்மா.
அது சாதாரண காசு இல்லை, எல்லாம் பத்து இருபது லட்சம் சொல்றாங்க.
உங்க உங்களுடைய உழைப்பு பணத்தை நீங்க இழந்திருக்கீங்க, வாழ்க்கையை இழந்திருக்கீங்க, அவங்களால ஏமாற்றப்பட்டிருக்கீங்க. ஏன் அவங்களை ஏற்று உங்களால போராட முடியவில்லை? அப்ப நிகிதாவுடைய தொடர்ச்சியான ஏமாற்றத்துக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்கா? அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க மக்கள். அவங்க ஏமா அவங்கள ஏமாத்தணும். அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க வீட்டை தாண்டி தானே போறோம், ஊர்லான குடியிருக்கு, ஊர்லான இருந்திருக்காங்க. இன்னைக்கு தைரியமா பேட்டி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? அப்ப இதுக்கெல்லாம் பின்னாடி பாஜக இருக்கா? இருக்கா இல்ல இருக்கும். அவங்க மூணு பதிவு பார்க்கும்போது எனக்கு சந்தேகம் வரும். அவங்க இந்த வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் போடக்கூடாது. இல்ல தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் புகார்தாரரை இவ்வளவு நாள் விட்டு வச்சிருக்கவும் கூடாது. இந்த புகார்தாரர் இந்த புகாரில் உண்மைத்தன்மை இல்லை. அஜித் குமாருடைய படுகொலைக்கு காரணமே nikitha தான். இது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டால் தவறான தகவல் கொடுத்து தவறான புகார் மனு கொடுத்த காரணத்துக்காக ஏ ஒன் குற்றவாளி நிகி nikitha தான் வரணும். பல பேரை ஏமாத்திருக்கலாம், பல நாள் ஏமாத்திருக்கலாம், பல பேர் குடும்பங்களை ஏமாத்திருக்கலாம். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். மாட்டிட்டீங்க. அது நீங்க சங்கிய ஆதரிப்பு ஆதரிக்கிற நேரத்துல மாட்டுறீங்க. சங்கி உங்களுக்கு யாரும் இனிமே வர முடியாது. ஊடக வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. சங்கி பூரா அமைதியா இருக்கா பாருங்க. எச் ராஜா பக்கத்துல தானே காரைக்குடியில் இருக்கா, மடப்புறது வந்து பக்கம் காரைக்குடி வந்தானா அதே மடப்புறத்துல ஒரு பாப்பானுக்கு பாதிக்கப்பட்டுதான் இவங்க அர்ச்சகர் அங்கேயே குடியிருந்திருப்பான். இவன் எங்க ஆளு அஜித் குமார் எங்க ரத்தம், எங்க சூத்திர.
சுப்பிரமணிய சாமி நேரம் பேசியிருப்பான். ஒரு பாப்பா மட்டும் ஸ்ரீரங்கத்திலேயோ இதே மடப்புரத்திலேயோ அல்லது சமயபுரத்திலேயோ திருப்புவனத்திலேயோ ஒரு அர்ச்சகர் இது மாதிரி நடந்திருந்தா அமித்ஷா அங்க வந்திருப்பாரு.
இந்தியா முழுவதும் தலைப்புச் செய்தி.
ஆடிட்டர் குருமூர்த்தி பெரிய தலைவர் கார்ட்டூன் நீங்க முதலமைச்சர் எதிர்த்து போடுறான், இவன் பெரிய கார்ட்டூன் போட்டிருப்பான். ஆனா இதற்கு பின்னணியில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக ஒரு சதி நடக்கிறது தமிழகத்தில். அந்த சதிகளில் டெல்லியால் தயாரிக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் ஆல் நாக்பூர் தலைமையால் தயாரிக்கப்பட்ட ஒரு கருவியா இந்த நிகிதா என்ற சந்தேகம் எனக்கு எழுகின்றது. அதனால அவங்களை உடனடியாக விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரணும். சாதாரண இல்லை, எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் நேரடியா தனிப்படை வந்திருக்கு. தனிப்படைக்கு உத்தரவிட்ட அந்த சங்கி ஐபிஎஸ் அதிகாரி, டெல்லி அதிகாரி, அவருடைய ஆணையேற்று சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து உத்தரவு பிறப்பித்த, வாய்மொழி உத்தரவு பிறப்பித்தவர் யார்? அவங்க போனை ரெக்கவரி பண்ணா தெரிஞ்சிடும். அவங்க போனை எல்லாத்தையும் டெலீட் பண்ணியிருந்தா கூட நம்ம ரெக்கார்டில் எடுத்துடலாம். அதனால அண்ணாமலை மாட்ட போறாரா, பழைய ஐபிஎஸ் அதிகாரி மாட்ட போறாரா? பழைய ஐபிஎஸ் அதிகாரி சொல்லிலாம் தனிப்படை விரைந்திருக்காது. நிச்சயமாக அஜித் குமாருடைய உயிர் மட்டும் போகல, அல்லோலப்பட்டு போயிருக்கிறார். அவர் உயிர் சாதாரணமா போகல, கொடுமைப்படுத்தப்பட்டு சித்திரவதைப்பட்டு போயிருக்கு. இந்த காவல்துறை இயந்திரத்தனமா ரோபோ மாதிரி செயல்படுறீங்க பார்த்தீங்களா, நிறுத்தி கொள்ளுங்க. மேலதிகாரிகள் காப்பாற்ற மாட்டாங்க. இன்னைக்கு அந்த பெண்கள்லாம் போராடி இருக்காங்க, சிறையில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து காவலருடைய மனைவிகள், வருத்தப்படுறேன். ஆனா இயந்திரத்தனமா செயல்படக்கூடாது. என்ன தமிழ்நாட்டில் வந்து போலீஸ் வந்து உங்களுக்கு என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணா தமிழ்நாட்டுக்குள்ள தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாங்க. மேலதிகாரி பேச்சை கேட்கட்டு என்ன நடக்க போகுது? அரசாங்க ஊழியர் என்பவன் மக்களின் நண்பன், மக்களுக்காக மக்களின் சேவகன். அதை ஒவ்வொரு அரசாங்க அதிகாரியும் உணரணும். அதை உணர மறுக்கிறதுனாலதான் அகம்பாவிதம் படிச்சிருக்கேன், பொதுமக்களை கிள்ளுக்கரையா பார்க்கக்கூடாது. காவல் நிலையத்துல பணக்காரனுக்கு காவல் நிலையத்தில் பாதுகாப்பு உண்டு, மதிப்பு உண்டு, சேர் போடுவான். அரசியல்வாதி எங்க மாதிரி வக்கீலுக்கு போனா போடுவான். அதிகாரம் படிச்ச பேச்ச கேட்கிறான். காவல்துறை என்பது சாதாரண சாமானிய ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கு இல்லை. அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு இல்லாதனால்தான் அஜித் குமார் இயந்திரத்தனமாக எந்த விதமான பின்புலத்தை விசாரிக்காமல் அந்த எளியவனை பறிகொடுத்து நிற்கிறோம். இந்த குற்ற பின்னணியுடைய நிகிதா, இந்த நிகிதாவுக்கு பின்னால் பாஜக இருக்கிறதா, டெல்லி சங்கி இருக்கிறதா, ஆட்டுப்புழுக்கு இருக்கிறாரா என்னன்ற விவரத்தை முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி சார்.
நன்றி.